வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்தின் கணக்கு வாக்குப்பதிவு சபையில் ஏகமனதாக நிறைவேற்றம். தேசியத்தை இனவாதம் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது, திலித் ஜயவீர தெரிவிப்பு. தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தி பொய்யானது, சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
Pungudutivu பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024 டிசம்பர் 14ஆம் திகதி அன்று 2300 பார்மசி அவென்யூ, ஸ்காபுரோ. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இது ஊர் கூடும் திருவிழா. புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதிய இணக்கப்பாட்டை திருத்த எமது முழுமையான ஆதரவை வழங்க தயாராக இருக்கிறோம் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட இடைக்கால வாக்குப்பதிவு கணக்கறிக்கை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், முன்னைய அரசாங்கத்தின் பிரேரணையின் பிரகாரம் சர்வதேச பிணைமுறியாளர்களுடன் புதிய அரசாங்கம் எதிர்வரும் 12ஆம் திகதி ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட இருக்கிறது. அதனால் 12ஆம் திகதிக்கு முன்னர் பாராளுமன்றத்தை கூட்டி இந்த ஒப்பந்தத்தில் நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் விடயங்களை இல்லாமல் செய்ய பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பொன்றை எடுத்து நாங்கள் இரண்டு தரப்பினரும் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்வோம். அதற்கு நாங்கள் தயார். மேலும் அரசாங்கம் நாணய நிதியத்தின் அறிக்கையை ஆராயாமல் நீட்டிக்கப்பட்ட கடன் வசதிகளை பெறுவதற்காக மட்டுமே செயல்படுவது ஆபத்தான சூழ்நிலையாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் கோட்டாபய ராஜபக்சவின் நிலையே ஏற்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கொள்கை பிரகடனத்தில் பல சிறந்த திட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 75 ஆண்டுகால அரசியலை சாபம் என்று விமர்சித்தது. பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளதுடன் பல பொய்களையும் தெரிவித்துள்ளது என்பதையும் வெளிப்படையாக குறிப்பிட வேண்டும். வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு ஏற்பட்ட கதியே ஏற்படும். தேசியத்தை இனவாதம் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது. தேசியத்தை சிறந்த முறையில் அடையாளப்படுத்திக் கொண்டு செயற்படாவிடின் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசின் 2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்கான கணக்கு வாக்குப்பதிவு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. 2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்கான கணக்கு வாக்குப்பதிவு சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரு தினங்கள் இதன் மீதான விவாதம் இடம்பெற்றது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை விவாத முடிவில் எதிர்க்கட்சிகள் கணக்கு வாக்குப்பதிவு மீதான வாக்கெடுப்பை கோராத காரணத்தால் அது ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் அசோக ரன்வல சபைக்கு அறிவித்தார். அதன் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசின் 2025 ஜனவரி 1ஆம் திகதியிலிருந்து 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் திகதி வரையான 4 மாத கால பகுதிக்கான கணக்கு வாக்குப்பதிவாக 9,60,500 கோடி ரூபாவுக்கு பாராளுமன்றத்தின் அனுமதி கிடைக்கப்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. அரச வைத்தியசாலைகளுக்கு 500 தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தி முற்றிலும் பொய்யானவை. தவறான செய்திகளை சமூகமயப்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு உரிய தரப்பினரிடம் கேட்டுக்கொள்கிறோம் என சுகாதாரத்துறை மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: நாட்டிலுள்ள அரச வைத்தியசாலைகளுக்கு 500 தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக எதிரணியின் பிரதம கொறடா முன்வைத்த விடயம் குறித்து சுகாதார அமைச்சுடனும் உரிய தரப்பினருடனும் கலந்துரையாடி தகவல்களை பெற்றுக் கொண்டேன். எவ்விதமான தரமற்ற மருந்துகளும் அரச வைத்தியசாலைகளுக்கு விநியோகிக்கப்படவில்லை என்று மருந்து விநியோக பிரிவும் தேசிய மருந்து கட்டுப்பாட்டு அதிகார சபையும் குறிப்பிட்டுள்ளது. ஆகவே தவறான விடயங்களை குறிப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு உரிய தரப்பினரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். சுகாதாரத்துறையில் எந்த பிரச்சினைகளும் என்று நாங்கள் குறிப்பிடவில்லை. காணப்படும் பிரச்சினைகளுக்கு உரிய முறையில் தீர்வு எட்டப்படும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மருந்து தட்டுப்பாடுகள் காணப்படுமாயின் உரிய வழிமுறைகளுக்கு அமைய பிரதேச ரீதியில் உரிய விநியோகஸ்தர்களிடமிருந்து மருந்துகளை கொள்வனவு செய்ய முடியும். அதற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. 500 தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அது எவ்வகையான மருந்துகள் என்று வெளிப்படையாக குறிப்பிடப்படவில்லை. ஆகவே தாம் பெற்றுக்கொள்ளும் மருந்து தரமற்றதா என்று பொதுமக்கள் சந்தேகம் கொள்ள நேரிடும். ஆகவே பொறுப்பில் உள்ளவர்கள் முறையற்ற வகையில் கருத்துக்களை குறிப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என சுகாதாரத்துறை மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்கால மோதல்களை தவிர்க்கும் வகையில் சிறுபான்மையின மக்களின் கருத்துக்கள் அர்த்தமுள்ள விதத்தில் உள்வாங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு ஏதுவாக சமாதான மற்றும் நல்லிணக்க முயற்சிகளை இலங்கை அரசாங்கம் மேலும் வலுப்படுத்த வேண்டும் என பொதுநலவாய தேர்தல் கண்காணிப்பு குழு நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அதன் இறுதி அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. நடைபெற்று முடிந்த தேர்தலானது நம்பகமானதும் வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததுமான முறையில் நடாத்தப்பட்டதுடன் தேர்தல் கால பகுதியில் அரச வளங்கள் தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் தமது இறுதி அறிக்கையில் கரிசனையை வெளிப்படுத்தியுள்ள பொதுநலவாய கண்காணிப்பு குழு தேர்தல் பிரச்சாரங்களுக்கு செலவிடப்படும் நிதி குறித்த கண்காணிப்பு செயல்முறையை மேலும் செயற்திறன் மிக்கதாக மாற்றியமைப்பதும் ஊடகங்களுக்கான ஒழுக்க நெறி கோவையை வலுப்படுத்துவதும் அவசியம் என வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றத்திற்கான ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ஜீவன் தொண்டமான் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நுவரெலியா மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்தின் கீழ் போட்டியிட்டு 46,438 விருப்பு வாக்குகளை பெற்ற இதொகா பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்றத்திற்கான தலைவராக ஜீவன் தொண்டமான் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். உலகம் அணுவாயுத யுகத்தின் விளிம்பில் உள்ளதாக பிரிட்டனின் ஆயுதப்படை தலைவர் அட்மிரல் சேர் டொனி ட்ரடக் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைனில் ரஷ்யாவின் யுத்தமும் மத்திய கிழக்கின் பல்வேறு யுத்தங்களும் உலக சமநிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன எனவும் உக்ரைனுடனான ரஷ்ய எல்லையில் வடகொரியா படையினர் நிறுத்தப்பட்டுள்ளமையே இந்த வருடத்தின் முற்றிலும் வழமைக்கு மாறான சம்பவம் என அட்மிரல் சேர் டொனி ரடகின் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் நிதி மற்றும் சந்தைப்படுத்தல் குழுவின் தலைவர் பதவியில் பல ஆண்டுகள் பணியாற்றிய இலங்கை கிரிக்கெட் சபையின் தலைவர் சம்மி சில்வா ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக செயற்பட்டு வந்த இந்திய கிரிக்கெட் சபையின் செயலாளர் ஜெய்ஷா சர்வதேச கிரிக்கெட் வாரியத்தின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள நிலையில் சம்மி சில்வா குறித்த பதவிக்காக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்தின் கணக்கு வாக்குப்பதிவு சபையில் ஏகமனதாக நிறைவேற்றம். தேசியத்தை இனவாதம் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது. திலித் ஜயவீர தெரிவிப்பு. தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தி பொய்யானது. சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.